டேய் இப்படி வாடா. வா வா.
பேரன்புக்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, நம்முடைய வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் இதோ வாக்குகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பின்னாடி பின்னாடி பார்த்து.
கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். ஆட்சி அமைக்க தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை ஜோதிமணி அவர்கள் இதோ வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்புக்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, கை சின்னம், கை சின்னம், கை சின்னம், கை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் இதோ மக்களை சந்தித்து ஆதரவு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கை சின்னத்திலே வாக்கினை கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் யாரியா நீ? போயா. ஏய்யா.
கையெடுப்பா. ரிப்போர்ட்டர்ப்பா.
ஜோதிமணி
மிரட்டுறான், டெலிட் பண்ணுங்க. நான் தான் இது கீழே வச்சிட்டேன். என்ன
நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க.
நீ சொன்ன உடனே அந்த இதுல கீழே அங்க சொன்ன உடனே அந்த இது பண்ணியாச்சு.
தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா. இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் கை சின்னத்திலே வாக்கினை கேட்டு உங்களிடத்தில் பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். சரி சரி சரி. இங்க வாங்க, இங்க வாங்க பாபு, அவங்க எல்லாம் இங்க வர சொன்னு சொல்லுங்க, இங்க வர சொன்னு சொல்லுங்க. இங்க வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க. ஆராத்தி எடுத்தவங்க இங்க வாங்க.
அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, வருகிற 18ஆம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.
ஐயா. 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 ஐயா.